நான் பிலீவ் பண்ண வேண்டும், நான் ஃபுல்லா மீட்படைந்து விட்டேன், நான் முழுமையாக ரட்சிக்கப்பட்டு விட்டேன், நான் முழுமையாக விடுதலை ஆக்கப்பட்டு விட்டேன். எத்தனை பேர் இந்த கோயில முழுசா விடுதலை ஆகி இருக்கிறீங்க? பல கோயிலெல்லாம் போய் கேட்டாச்சிங்கன்னா இல்லையா இப்பதான் கொஞ்சமா ஆயிட்டு வரேன்னு சொல்லுவாங்க. நீங்களாம் அப்படி ஆயிட்டு வரீங்களா, இல்ல முழுசா ஆயிட்டீங்களா? முழுசா விடுதலை ஆயிட்டீங்களா? எஸ், இதுதான் விடுதலை, இதுதான் மீட்பு, இதுதான் ரட்சிப்பு. இதை சொல்றதுக்கு தான் கோயில், இதை சொல்றதுதான் பிரசங்கியார். இங்க மற்ற வேற ஏதாவது போதிப்பதில்ல. சோ உங்கள் விடுதலையில, உங்கள் மீட்பில உங்களுக்கு சந்தேகத்தையும், உங்கள் விடுதலை மீட்பில உங்களுக்கு நம்பக தன்மையும் ஏற்படுமையானால் பிறகு இதுவே எல்லா பிரச்சனைகளுக்கும் வழிவகுக்க ஆரம்பித்து விடும். உங்களுடைய salvation ல உங்களுக்கு ஒரு முழு நிச்சயம் ஏற்படலைன்னா உங்கள் ஜபத்துல உங்களுக்கு முழு நிச்சயம் ஏற்படாது. ஏன்னா ரட்சிப்பிலே கோளாறுன்னும் போது ஜபத்துல கண்டிப்பா கோளாறு வந்துடும். ஏன்னா இன்னும் முழுசா ரட்சிக்கப்படல பிரதர், அவங்க ஜெபம் பண்ணா கரெக்டா கேட்கிற கடவுள், இவங்க நம்ம ஜெபம் பண்ணா எங்க கேட்கிறாரு? அதுக்காக தான் அவங்க இவங்க ஜபத்தை நாடி திரியிறாங்க ஜனங்க. நான் சொல்றேன், நீங்கள் விடுதலாக்கப்பட்டிருக்கிறீர்கள். உங்கள் விடுதலை 100% கேரண்டி, 100% நிச்சயம். நீங்கள் ஜெபித்தால் தேவன் 100% உங்கள் ஜெபங்களுக்கு பதில் தருவார். உங்கள் ரட்சிப்பிலே நிச்சயம் ஏற்பட்டிருக்குமானால் உங்கள் ஜெபத்திலே உங்களுக்கு நிச்சயம் ஏற்பட்டிருக்கும். உங்களுடைய உறக்கம் நிம்மதியான உறக்கமா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை நம்பிக்கையோட வாழ்க்கை வாழ ஆரம்பிப்பீங்க. கடைசியில உங்களுடைய ஃபைனல் ஸ்டேஜ் கூட நம்பிக்கையோட உலகத்தை விட்டு கடந்து போவீர்கள். ஐ மீன், சோ நம்பகத்தன்மையை தான் இன்றைக்கு கோயில் போதிக்கிறாங்க. முழுசா ரட்சிக்கப்படல. என்னுடைய நிறைய நண்பர்களா இருக்கிறாங்க, மற்ற இந்த மாதிரி பாரம்பரிய சபைகள்ல இருக்கிறவங்க சொல்றாங்க, அவங்க என்னை விட சீனியர், அவங்கெல்லாம் என்னை விட வயசுல மூத்தவங்க, அவங்களே சொல்றாங்க, இல்ல பாஸ்டர் இன்னும் ரட்சிக்கப்படல, கொஞ்சம் கொஞ்சமா ஆயிட்டு வரும், அது இயேசு வரும்போது நான் முழுமையா ரட்சிக்கப்படுவேன். ரட்சிப்பின் நிச்சயத்தை எந்த சபை போதிக்க தவறு விடுகிறதோ அதுதான் அந்த சபைக்கு அவங்க செய்கிற மிகப்பெரிய மிஸ்டேக்ஸ். பட் நான் சொல்லுகிறேன், உங்கள் ரட்சிப்பில் நிச்சயத்தை வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் இயேசு உங்களுக்காக மரித்தது உண்மையானால், நீங்கள் அவரை விசுவாசித்தது உண்மையானால், பிறகு நீங்கள் ரட்சிக்கப்பட்டதும் எல்லாம் ரட்சிக்கப்பட்டது உண்மை. நான் 100% ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன். எல்லாம் 100% ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன். 100ன்றது ஃபுல்ஃபில் நம்பர், பூரணமான நம்பர் அல்லவா?